நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து தொடங்கி இருக்கு. இதுல பாஜக வந்து இந்த வக்பு வாரிய சட்டத்தை வந்துட்டு அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத வந்து மும்முரம் காட்டுகிறது. எதிர்கட்சிகள் வந்து இதை குற்றம் சாட்டுறாங்க, ஏன் வந்துட்டு வக்பு வாரியத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்றத. எதற்காக பாஜக வக்பு சட்டத்தை கையில் எடுத்து அமலுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் வக்ஃப் வாரியத்துக்கு போய்விடும். அதில் அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு இடத்தை ஒரு நிலத்தை எங்களுக்கு சொந்தம் என்று வக்ஃப் வாரியம் சொல்லிவிட்டால் அது நீதிமன்ற பரிசீலனைக்கு உட்பட்டதல்ல. இதுதான் அங்கே சிக்கல்.
இல்ல, இந்த கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் வக்பு சட்டத்தை தான் மும்முரம் காட்டுது இல்லைங்களா? எதிர்கட்சிகள் அதான் விமர்சனமா வைக்கிறாங்க, ஏன் வந்துட்டு வக்பு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரீங்க அப்படின்ட்டு. இஸ்லாமிய அமைப்புகளும் அதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மத்திய அரசுக்கு எதிராக.
ஏற்கனவே இது நாடாளுமன்ற குழுவினுடைய விசாரணைக்கு அனுப்பப்பட்டாச்சு. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் கொண்டு வரப்பட்டதல்ல, ஏற்கனவே கொண்டு வரப்பட்டு பேசப்பட்டு வாதிக்கப்பட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டு அதை அரசும் ஏற்றுக்கொண்டு சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கு. அந்த குழுவானது இன்றைக்கு தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. அதை பொறுத்து அந்த மசோதா நிறைவேற்றப்படும். இப்போ அதில் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் உள்ள நிலங்களை இடங்களை பாதுகாக்க வேண்டியது இருக்கு. இல்லைன்னு சொன்னால் இந்தியாவிலே அதிகமான நிலம் யாருக்கு இருக்குங்க? அரசாங்கத்துக்கு தானே இருக்கணும், வக்ஃப் வாரியத்துக்கு இருக்கும். எனவே அந்த அவல நிலையை தடுப்பதற்கும் அவரவர் நிலத்தை அவரவருக்கே சொந்தம் என்பதை உறுதி செய்வதற்கும் இந்த மசோதா தேவைப்படும்.
வக்பு சட்டம்னா என்ன, ஏன் வந்துட்டு எதிர்க்கிறாங்க முக்கியமா?
இல்லை, அதனுடைய சரத்து தான் இங்கே முக்கியம். ஒரு இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அவர்கள் சொல்லிவிட்டால், வக்ஃப் வாரியம் சொல்லிவிட்டால், அதை நீதிமன்றத்தில் நீங்க கேள்விக்கு உட்படுத்த முடியாது. நீதிமன்றமே தலையிட முடியாத அப்படி ஒரு நிலைமை எதுக்கு? ஏன்னா அதை வந்து நம்ம முடிவு கொண்டு வரும்போது அது எதிர்ப்பு வரத்தானே செய்யும். அதாவது இதனால் இது வரைக்கும் பல்வேறு முறையற்ற சலுகைகளை அனுபவித்தவர்கள் இப்போ பிரச்சனை பண்ணத்தானே செய்வாங்க. 1500 ஆண்டு பழமையான ஒரு கோபுரத்தோடு கூடிய ஒரு கோயில், இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி என்று சொன்னால் இப்போ நம்ம எங்கே போகிறோம்? இஸ்லாம் மதம் எப்போது ஸ்தாபிக்கப்பட்டது? நபிகள் நாயகம் அவர்கள் எப்போது ஸ்தாபித்தார்? 1500 ஆண்டுக்கு முந்தி அது அங்கிருந்து எல்லா நாட்டுக்கும் வரணும். இன்றைக்கு மாதிரி இல்லை, அன்றைக்கு போக்குவரத்து அப்படி வந்துச்சான்னா இல்லை. இது நியாயமற்ற சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு ஷரத்து சட்டபூர்வமாக சரியா இருக்கு. அது சட்டபூர்வமாக திருத்துறாங்க, வேற ஒன்றுமே இல்லை.
அப்போ வக்பு சட்டம்ன்றது எதனால வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு தான் சொந்தமானது அப்படின்றத ஆக்கிரமிப்பு எடுக்க ஆரம்பிச்சாங்க?
congress ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அவையெல்லாம் ஆரம்ப காலத்திலே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்தியாவை மத அடிப்படையில் ரெண்டு ஊராக போட்டாச்சு.
இந்தியா, பாகிஸ்தான். அதன் பிறகு வக்ஃப் வாரியம் இருக்கு. இப்போ இந்துக்களுக்கு அப்படி ஏதாவது வாரியம் இருக்குதா? இல்லை கிறிஸ்துவர்களுக்கு அப்படி ஏதாவது வாரியம் இருக்குதா? இவர்களுக்கு மட்டும் இது எதுக்கு? நீங்கள் எல்லா விதமான பிரத்யேகமான விசேஷத்தன்மை வாய்ந்த சலுகைகள் யாருக்கும் இருக்கக்கூடாது. சமத்துவம் வேண்டும். எல்லோரும் சமம், எல்லா மதமும் சமம். எல்லா மதத்துக்கும் என்ன சட்டமோ அதுதான் ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்கணும். இங்கே அப்படி இல்லை. இந்த இடம் அப்படியே போகிற வழியே போய்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டிடம் வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தம்னு அவர் சொல்லியாச்சுன்னா நீங்கள் எதிர்த்து கோர்ட்டு கூட போக முடியாதுன்னு சொன்னால் அது எப்படிங்க? இதெல்லாம் நியாயமற்ற விஷயம் இல்லையா? அதனால என்ன நடக்குது, அது சட்ட திருத்தம் பண்ணுறாங்க.
இல்ல congress கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை இப்ப திருத்தம் தானே பண்றாங்க. அதற்கு ஏன் வந்துட்டு எதிர்க்கட்சிகள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
நீங்கள் மிக நல்ல காரியம் ஒன்று பண்ணாலும் அவனை எதிர்ப்பான். congress கட்சிக்கு சித்தாந்த ரீதியாக bjpயை எதிர்க்கக்கூடிய தெம்போ திராணியோ துப்போ கிடையாது. எதிர்கட்சிகளுக்கு அதுதான். நீங்கள் hold the bull by its horns, முட்டை வருகிற காளையை கொம்பை பிடித்து அடக்க வேண்டும். பாரதிய ஜனதா 3 எலெக்ஷன்ல ஹேட்ரிக் வெற்றி அடைஞ்சிருக்கான். மோடி 3வது முறையாக பிரதமர் ஆகிட்டாரு. காஷ்மீரில் 370 சரத்தை ரத்து பண்ணியாச்சு. அங்கே இப்போ எலெக்ஷன் 65% வாக்குப்பதிவில் நடந்து முடிஞ்சுது. ஹரியானாவில் ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க. மகாராஷ்டிராவில் ஆட்சியை கைப்பற்றிட்டான் bjp. அப்போ அவர்களுக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டே போகுது. congress உக்கு ஏன் செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது? ஏங்க 288 இடங்கள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தில் congress கட்சிக்கு எவ்வளோ இடம் ஜெயிச்சிருக்காங்க? 16. அஜித் பவார், சரத்பவார் கட்சி மூத்த தலைவர் 10 சீட்டு அவன் வாங்கியிருக்கான். congress 16, உத்தவ் தாக்கரே வந்து 20. ஆனால் இவங்க வந்து கிட்டத்தட்ட 288ல் 233 வாங்கிட்டாங்களே bjp கூட்டணி. அப்போது அதை அவர்களை எதிர்க்க வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்கள் நியாயமாக அவங்க செய்யக்கூடியதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். உங்களுடைய சித்தாந்த ரீதியாக அவங்களை எதிர்க்கணும். அது உங்களால் முடியல. அப்போ என்ன இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு
இந்த கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு ஆயுதமா இருக்கிறது அதானி விவகாரம் இருக்கு, மணிப்பூர் இருக்கு. இப்ப அது பத்தாததுக்கு பாத்தீங்கன்னா யூபியில வந்துட்டு இந்த துப்பாக்கி சூடு நடந்த சம்பவம்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்துட்டு மும்முரமா பேசுவாங்களா எதிர்கட்சிகள்? இதெல்லாம் வந்துட்டு பேசுறாங்க. ஆனா தமிழகத்துல பல பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் திமுக வந்துட்டு எடுத்துரைக்க மாட்டேன்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் இங்கெல்லாம் udhayanithi எல்லா மீடியாவையும் கிட்டத்தட்ட விலைக்கு வாங்கிட்டார். அவரிடம் விலை போகாத மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள், பத்திரிகையாளர்கள் குறைவு. அதனால இங்கே அதெல்லாம் வராது. அப்படிதான் இருக்கும். திமுக ஆட்சி அகற்றும் போது தான் இவங்க எல்லாம் முழிச்சுக்கிட்டு வந்து சேருவாங்க. வேறு எந்த கட்சி ஆட்சி நடத்தினாலும் ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி காட்டக்கூடியவங்க திமுக ஆட்சியில் படு மோசமாக நடந்தாலும் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க, ஹைலைட் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் இருக்கு. வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருக்காங்க.
இல்ல எப்பதான் வந்து தமிழர்களுக்காக ஒரு குரல் கொடுப்பாங்க எம்பிக்கள் அங்க போயிட்டு பேசுறாங்க இல்லைங்களா?
அடுத்த மாநிலத்துல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை தான் சுட்டி காட்டுறாங்களே தவிர இங்க தமிழக பிரச்சனையை வந்துட்டு கையில எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி பாக்குறது?
அதாவதுங்க, அவர்கள் வந்து திமுக ஆட்சி நடக்குது, அங்கே ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குன்னு வெளியே வரக்கூடாது, பாலும் தேனும் ஓடிக்கிட்டு இருக்கு என்கிற பிக்சரை காட்டணும், ரோசி பிக்சர் காட்டணும். அதனால அப்படிதான் பேசுவாங்க.
உத்தரப்பிரதேச துப்பாக்கி சூடு பார்த்தீங்கன்னா அங்குள்ள சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான் பார்க்காம இங்க பாஜகவின் தோல்வி என்பது போல திமுக பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? இது இங்க திமுக இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொலை கொலைன்றது நாளுக்கு நாள் வந்துட்டு அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இதை ஒரு நாள் வந்து சுட்டி காட்ட மாட்டேன்றாங்களே கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும்.
கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள் சுட்டி காட்டுவது என்பதெல்லாம் என்னைக்கோ போயிடுச்சு தமிழ்நாட்டில். ஏன்னா இன்றைக்கு அறிஞர் அண்ணா காலத்தில் அவர் எல்லா கட்சியோடும் கூட்டணி வச்சார், யாருக்கும் காசு கொடுக்கல. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ராமமூர்த்தி அறிஞர் அண்ணாவோட கூட்டணி வச்சார். அவர் என்ன காசு வாங்கிட்டா கூட்டணி பண்ணார் சொல்லுங்க? ஆனால் இன்றைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் விலைக்கு வாங்கப்பட்டு விட்ட கட்சிகள். 15 கோடி, 10 கோடி, 25 கோடி, 50 கோடி என்று எவ்வளவு விலையோ அதை கொடுத்து வாங்கிடுறாங்க. இப்போ கலைஞர் வந்து ஒரு கஞ்சத்தனமானவர், கொடுப்பார், ஆனால் கஞ்சத்தனமாக தான் கொடுப்பார். இன்றைக்கு பணத்தை புழங்குகின்ற udhayanithi போன்றவர்கள், சபரீசன் போன்றவர்கள் பல கோடி ரூபாய் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. 100 சி வேணும்னா கொடுத்துருவான், யோசிக்கவே மாட்டான். ஏன்னா அவர்களை பொறுத்த மட்டும் அந்த தொகையெல்லாம் மிக அற்பமான தொகை. ஆகையினால விலைக்கு வாங்கப்பட்ட கூட்டணி கட்சிகள் எப்படி குரல் கொடுப்பான், எப்படி நியாயமாக நடந்துக்குவான்? வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருக்கணும்ல.
kanimozhi அவர்கள் வந்துட்டு டெல்லியோட முடித்து கொண்டு இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா udhayanithi கைப்பற்றலாம் அப்படின்லாம் வந்துட்டு பேச்சுகள் அடிப்படுது இல்லைங்களா? kanimozhi வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லாம டெல்லியோட, அதாவது எம்பி மட்டும் வச்சுக்கிட்டு இங்க தமிழக அரசியல் எந்த ஒரு செல்வாக்கையும் காட்டக்கூடாது அப்படின்றத முனைப்புல தான் திமுக வந்து செயல்படுகிறது ஐயா.
ஆமாம், திமுகவில் பல அதிகார மையம் இருக்கு. ஸ்டாலின், துர்கா, udhayanithi இது ஒரு அதிகார மையம், இதான் பிரதான மையம். kanimozhi அந்த அம்மையார் ஒன்று வச்சிருக்காங்க, அது நம்பர் 2ல வருது. நம்பர் 3ல dhayanidhimaran வர்றார், நம்பர் 4ல மு க அழகிரி வர்றார். இன்னும் இது போக வரக்கூடும், அதை விட்டுருங்க. ஆனால் பிரதானமாக 4 அதிகார மையம் இருக்கு. இதில் kanimozhiயை வந்து இங்கே தமிழ்நாட்டில் அரசியலில் அவங்க தலையிடக்கூடாது, நாளைக்கு udhayanithi-க்கும் kanimozhiக்கும் போட்டி என்ற நிலைமை உருவானால் மக்கள் ஆதரவு அந்த அம்மாவுக்கு போயிடும், நமக்கு இருக்காது என்பதில் udhayanithi தெளிவாக இருக்கார். அதனால அந்த அம்மையாரை அனுமதிக்க மாட்டாங்க.
ஒரே குடும்பத்துல இது போல பிரச்சனை எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா ஐயா?
இருக்குதே. இப்போ எல்லா குடும்ப அரசியல்லாம் இப்படி தானங்க இருக்கும். நில உடைமை சமூகத்தில் பாருங்க, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை. முகலாய மன்னர்கள்லாம் பாருங்க, அண்ணன் தம்பி வெட்டிடுவான், வெட்டித்தான் அவர்களுடைய கதை நடக்கும். அதனால இங்கேயும் வந்து அப்படித்தான் குடும்பத்துக்குள்ள அந்த சண்டை வரும். இப்போ மகாராஷ்டிராவில் எடுத்துக்கோங்க, உத்தவ் தாக்கரே அதுக்கு முந்தைய ராஜ் தாக்கரேன்னு அந்த பையன் நான் தான் வாரிசுன்னா பால் தாக்கரேக்கு அதை ஏற்றுக்கல, அதனால வெளியே போனான். நீ ஏதோ ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ உத்தவ் தாக்கரே, இப்போ அதுலேயும் வந்து நீ என்னையா நான் தான் வாரிசுன்னு ஏக்நாத் ஷிண்டே வந்துட்டாரு. நீ மக்களை வர அங்கீகரிச்சுட்டாங்க. அதனால வாரிசு அரசியலில் சண்டை வரும். மக்களுடைய அங்கீகாரம் யாருக்கு இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போதைக்கு ஸ்டாலினுக்கு இருக்குது, udhayanithi க்கு இருக்குது.
இல்ல வாரிசு அரசியல்ன்றது நாம பேசுறதுனால பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்துட்டு ஏற்றுக்கிட்டு வாக்களிச்சுட்டு தானே வந்துட்டு இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ நின்னா கூட அவருக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அது வாரிசு அடிப்படையில பாக்குறது இல்லைங்களா? நம்ம திரும்ப திரும்ப அந்த வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு ஏன் வந்துட்டு திமுக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
திமுக மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியல்னா என்ன பாருங்க. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கார், ஒரு எம்எல்ஏ இறந்து போயிடுறார், அவருடைய பையனுக்கும் மனைவிக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது கம்பாசினேட் அப்பாயின்மெண்ட், இதுக்கு பேர் வாரிசு அரசியல் கிடையாது. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்தவன். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு அரசாங்க ஊழியர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய பையனுக்கோ மனைவிக்கோ மகளுக்கோ அந்த குடும்பம் யாரை சொல்லுதோ அவனுக்கு வேலையை கொடுத்துருவாங்க. அது கம்பாசினேட் அப்பாயின்மெண்ட். ஆனா இப்ப கட்சி என்பது திமுகங்கிறது கலைஞருக்கு அப்புறம் யாரு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு அப்புறம் யாரு? udhayanithi. அங்க அந்த குடும்பத்தை தாண்டி வேறு யார் எவரும் கட்சி தலைமைக்கோ ஆட்சி தலைமைக்கோ வர முடியாது. இப்ப அங்க போட்டியே வந்து என்ன, kanimozhiக்கும் udhayanithi க்கும் தானே வருது. இன்னொருத்தர் அந்த குடும்பத்துக்கு வெளியே இருந்து வர முடியாது. அதைத்தான் வாரிசு அரசியல்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு, ஒரு பையனுக்கு வாய்ப்பு கொடுக்கட்டும். அதெல்லாம் உலகத்தில் வந்து நிறுத்தவே முடியாதுங்க. அரசாங்க உத்தியோகமே அது படித்து தகுதி பெற்று போட்டித் தேர்வு எழுதி வரணும். அந்த உத்தியோகமே வந்து கம்பாசினேட் அப்பாயின்மெண்ட்ல ரிலாக்ஸேஷன் ஆஃப் ரூல்ஸ், விதிகளை தளர்த்தி கொடுக்கிற போது இதில் ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது ஒரு அமைச்சர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய பொண்டாட்டிக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, இல்லை மனைவி மக்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதை நம்ம வாரிசு அரசியல்னு சொல்கிறோம். கட்சி அப்படியே கைப்பற்றுறாங்க, ஆட்சி அப்படியே கைப்பற்றுறாங்க. நீங்கள் இங்கே எடுத்துக்கோங்க, காஷ்மீரில் ஷேக் அப்துல்லா, நீங்கள் புஸ்தகத்தில் படிச்சிருக்கலாம், அவர் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய பையன் ஃபரூக் அப்துல்லா, இன்னைக்கு ஓமர் அப்துல்லா. வேற யாரும் அந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சிக்கு தலைமையிலையும் வர முடியாது, இங்கே இதுலேயும் வர முடியாது. இப்படி தான் அங்கே இருக்கு. பீகாரில் எடுத்துக்கோங்க, லாலு பிரசாத் யாதவ் அவர் ஜெயிலுக்கு போனார். அவருடைய மனைவி வந்து முதலமைச்சர், தற்குறி அந்த அம்மா. ஆனால் 5 ஆண்டு காலத்துக்கு மேலே முதலமைச்சராக இருந்துட்டு போனாங்க. அது வாரிசு அரசியல். இப்போ யார்? தேஜஸ்வி யாதவ், அவருடைய பையன் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இதுக்கு முன்னால் தேஜஸ்வி யாதவும் அவருடைய அண்ணனும் நிதிஷ்குமார் இதில் அமைச்சராக இருந்தாங்க. அப்போ இது வாரிசு அரசியல். லாலு பிரசாத் கட்சியில் வேற யாராவது தலைமைக்கு வர முடியுமா? முதலமைச்சர் பதவியில் வேற ஏதாவது பதவி, துணை முதல்வர் பதவின்னு சொல்லும்போது அது இவங்களுக்கு தான் கிடைக்கும், வேற யாருக்கும் கிடைக்காது. ஆக லாலு பிரசாத் குடும்பம், ஃபரூக் அப்துல்லா குடும்பம், கருணாநிதி குடும்பம், இது எல்லாத்துக்கும் இங்கே உச்சந்தலையில் இது வச்சது மாதிரி அங்கே நேரு குடும்பம். நேரு குடும்பம் போய் சோனியா குடும்பம்னு ஆகிப்போச்சு. congress கட்சிக்கு வேற தலைமை உங்களால் கொடுக்க முடியுமாங்க? கொடுத்துருந்தா நேரம் ஆட்சிக்கு வந்திருக்கும், bjp காணாமல் போயிருக்கும். ஆனால் நீங்கள் தயாராக இல்லை. நேரு குடும்பத்திடம்தான். நேரு சோனியா குடும்பம் என்ன நினைக்குது? எங்களை பொறுத்த மட்டும் ஆட்சியில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கட்சி எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். நான் பிரணாப் முகர்ஜி என்னைக்கோ பிரதமர் ஆக்கியிருக்கலாம், ப சிதம்பரத்தை என்னைக்கோ ஆக்கியிருக்கலாம். ஆக்கியிருந்தா இன்னைக்கு மோடிலாம் வந்திருக்க முடியாதுங்க. பிரணாப் முகர்ஜி, ப சிதம்பரம் இவர்கள் இந்தியாவின் பிரதமர்களாக இருந்தால் மோடி ஒரு நாளும் இந்திய பிரதமராக வந்திருக்க முடியாது. ஆனால் அவங்க இல்லை. இங்கே உருப்படாத சோனியா காந்தி, rahulgandhi, priyankaganthi. பிரியங்கா காந்தியால் ஒரு எம்பி ஜெயிக்க முடியல பாருங்க. எங்க இருந்து எங்கே வந்து வயநாட்டுக்கு அந்த அம்மாவுக்கு ஸ்நான பிராப்தி கிடையாது. இஸ்லாமிய பெருமக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இடம், அவர்கள் அப்படியே congress உக்கு போடுவார்கள், ஏன்னா வெற்றி உறுதி என்கிற அடிப்படையில் அங்கே வந்து மகாராஷ்டிரா கூட பிரச்சாரத்துக்கு போகல rahulgandhi, வயநாட்டில் போய் வெட்டியாக பிரச்சாரம் பண்ணிட்டு கிடந்தார். இதுதான் அவருடைய அறிவு வளர்ச்சி. அதனால் வாரிசு அரசியல் என்பது இப்படி தான் இருக்கும். அது முறியடிக்கப்பட வேண்டும். வாரிசு அரசியல்னா சமூக நீதிக்கு எதிரானதுங்க. சமூக நீதியை போற்றுபவன், ஆதரிப்பவன் வாரிசு அரசியலை ஏற்கவே முடியாது.